Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனலில்
கத்திரிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு சாதத்தோட மட்டும் இல்லை, இட்லி தோசையோட தொட்டுக்கிறதுக்குமே அவ்வளோ சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக கீரல் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தனித்தனியாக சின்ன சின்ன பீசஸாக நம்ம நார்மலாக கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து இந்த குழம்பு பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில்
ஒரு ஸ்பூன் காஞ்ச மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு லேசான பொன்னிறம் வரும் பாருங்கள், அந்தளவுக்கு வறுத்தெடுத்துக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நாலு சின்ன வெங்காயம், அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சமாக தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பீசஸ் சேர்த்துக்கிட்டால் போதும். சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். நம்ம சட்னிக்கெலாம் அரைப்போம்ல, அந்தளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை எல்லாத்தையும் லேசாக அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். வதக்கி எடுத்தது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயிலேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டு பண்ணாதான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதில் பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் அதில் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா முக்கால் பாகம் வதங்கி வர்ற அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளியோடையே சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். நான் இப்போ சும்மா கொஞ்சமாக கத்திரிக்காய் சேர்த்து பண்ணுறதுனால இந்த எண்ணெயிலே அப்படியே வதக்கிடுறேன். நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக சேர்த்து பண்ணுறீங்க, கத்திரிக்காய் நிறைய சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. அப்போது சீக்கிரமே வந்துடும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை அதில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு பொடி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை மிளகாத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட் ரேஷியோ இதுதான், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா கத்திரிக்காவோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். நம்ம இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துட்டு அதை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்காக கரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா தண்ணியோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு அப்படியே விட்டுற போகிறோம். அப்போ தான் இந்த கத்திரிக்காவும் நல்லா வெந்து வரும். நம்ம ஒரு முக்கால் பாகம்தான் கத்திரிக்காவை வந்து வதக்கியிருக்கோம். இப்போ இந்த குழம்போடு சேர்த்து கொதிச்சு வரும்பொழுது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.